பாருங்கங்க, இது என்னது தெரியுதா? இந்த கூடையில் இருக்கிறது பாருங்களேன். இப்போ பாருங்க, தெரியுதா இது என்னதுன்னு? என்னடா மண்ணாங்கட்டியை உருட்டி உருட்டி வச்சுருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. இது ஒரு கிழங்கு, இது ஒரு விதமான கிழங்கு. இதுக்கு பேர் வந்து சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது ஃபேமஸு. இது சாப்பிடாதவங்களே இருக்கவே மாட்டாங்க, எல்லார் வீட்லேயும் சாப்பிடுவாங்க. எல்லா சமயத்துலேயும் கிடைக்காது. இங்கே என்னென்னா இதை பார்க்கவே முடியல, கேட்டாலும் கிடைக்கல, ஆன்லைனில் போட்டாலும் கிடைக்க மாட்டேனுது. இந்த பொங்கல் சமயம் வந்தால் மட்டும், பொங்கலுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி மட்டும் இதை விற்கிறாங்க, மித்த நாள் கிடைக்க மாட்டேனுது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் காய் விற்கிறதுக்கு வருவாங்களா வண்டி தள்ளிக்கிட்டு. சரி அவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டேன்னா அவருக்கு சொல்கிறாரு, இல்லைங்க பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிழங்கு யாரும் விரும்பி வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னாங்களா. எங்கள் ஊரில் அப்படி இல்லைங்க, இதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும். சின்னதாக ஒரு சாம்பார் வச்சுட்டு இதை பொரியல் பண்ணிவிடுவாங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்க, குழம்பு வச்சுருவாங்க. குழம்பு வச்சு இட்லி தோசை அந்த மாதிரி குழம்பு சோறில் ஊற்றி சாப்பிடுவாங்க. எல்லாமே செய்வாங்களா, எல்லாருக்கும் பிடிக்கும். இது காராது, அரிக்காது, எதுவும் செய்யாது. ஆனால் என்ன, அந்த மேலே ஒரு தொலி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்மளால் உரிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர்லெல்லாம் அந்த கோணி சொல்லுவாங்கள்ல, கோணியில் போட்டு இதை கீழே ரெண்டு டமால் டமால்னு அடிப்பாங்க. அடித்தோடனே இந்த தொலி அந்த மண் எல்லாம் பேத்துக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா கீழே வச்சு தொடச்சி தொடச்சி எடுப்பாங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்க, அது அந்த ஊரில் இந்த சீசன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கிடைக்கும். அங்கே தீபாவளிக்கு முன்னாடியிலேருந்து அப்படியே பொங்கல் கழித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கிடைக்கும். அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குட்டி குட்டி கிழங்கு இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வியாபாரத்துக்கு போயிடும். குட்டி குட்டி கிழங்கு எடுத்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் உணர காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சுட்டு அதை உரல் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போடுவாங்க. ஊற போட்டுட்டு உரலில் போட்டு இடிப்பாங்க. சின்ன கிழங்கா இருந்தால் உரிக்க முடியாதுல்ல. இப்போ இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அவர்கிட்ட கேட்டிருந்தேனேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாரா. அவல் எடுத்து போய் அஞ்சு கிலோ வாங்கி ஒரு பேசன் ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேன். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இது கிடைக்காதுல்ல, அதனால் ஆசை ஆசையாக வாங்கி வச்சுருப்போம். அந்த தடவை நிறைய வாங்கிட்டேன்னா அதனால் மிச்சம் இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதை உரிச்சிட்டோன்னா அந்த இப்படி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே பார்த்தா நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். நம்ம உருளைக்கிழங்குனா எப்பவும் கிடைக்கும், ஆனால் இந்த கிழங்குலாம் கிடைக்காது. உருளைக்கிழங்கு அந்த மாதிரி கேரட்டு இதெல்லாம் ரொம்ப கிடைக்கும். இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. எங்கள் ஊர் சைடு இது நல்லா நிறையா எல்லார் வீட்லையும் என்னன்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீசன் வந்துருச்சுன்னா உடனே இதை சொல்லுவாங்க.
சிறுகிழங்கு பொரிச்சு வச்சுருக்கேன், சிறுகிழங்கு பொரிச்சு வச்சுருக்கேன்னு. பொரிச்சிட்டு வெறும் வாயிலே சாப்பிடுவாங்க. அப்புறம் உப்பு போட்டு அவிச்சு அந்த குட்டி கிழங்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவிச்சு அப்படியே உரிச்சு உரிச்சு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா உரலில் போட்டு இடிப்பாங்க. ரொம்ப கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா நம்ம உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, உரலில் தண்ணி கொஞ்சம் தெளித்து ஊற வச்சுட்டு உரலில் போட்டு இடிச்சிட்டு, இடிச்சுன்னா நல்லா மாவாட்டம் இடிச்சிடக்கூடாது, சும்மா அந்த தொலி போகிற அளவுக்கு. இந்த இப்போ நெல்லெல்லாம் இடித்து அந்த தொலி எடுப்பாங்க இல்லையா, இப்போல்லாம் மிஷினில் கொடுத்துட்றாங்க, அப்போல்லாம் கைட்டு தானே இடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடிப்பாங்க. இடித்தோடனே அந்த தொலியெல்லாம் பேந்தோடனே அதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணி ஒரு கத்தி வச்சு சுரண்டணும்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே இதுவும் கிடைக்க மாட்டேனுது. அப்புறம் இன்னொரு காய் சொல்லுவாங்க தெரியுமா, அதலக்காய். ஆமாம், அதலக்கானா என்னன்னு கேட்பீங்கல்ல, பாவக்காய் மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த குட்டி குட்டியாக இருக்கும். அது அங்கே தான் ஃபேமஸுங்க. எங்கள் பாட்டி ஊரில் தான் நிறைய ஃபேமஸு. அதுவும் பாருங்களேன், அந்த சீசன் சமயம் தான் சோளம் போடுறாங்கல்ல, சோளம் போடும்போது தன்னால் முளைச்சி வந்துடும். நாங்கள் அதை பறிக்கிறதுக்காண்டியே போவோம் பாருங்க. அங்கே போயிட்டோன்னா வெறும் சாம்பார் வச்சுட்டு அதை பொரிப்பாங்க, இல்லை வெறுமனையாக பொரிச்சிட்டு அதை சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இங்கே அதலக்கானா என்னன்னு கேட்குறாங்க, சிறுகிழங்குனா என்னன்னு கேட்குறாங்க. சிறுகிழங்குன்னா உயிருங்க எங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்குமா? ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கும் நல்லதுன்னுவாங்க. ஆனால் நிறைய சாப்பிட்டா வாய்வுன்னுவாங்க, அது என்னன்னு தெரில. நாங்கள் நிறைய சாப்பிடுவோம் அங்கே இருக்கையில். எங்கள் வீட்டில் இதுதான் ஃபேமஸ்ஸு. எங்கள் வீட்டிலன்னு இல்லை, ஊரில் பாட்டி வீட்டுக்கு போனாலே இதுதான் நிறையா எப்போவும் பொரிச்சு பொரிச்சு கொடுப்பாங்க. தேங்காய், சீரகம், பச்சை மிளகா நச்சு போடுவாங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகா நச்சு அதில் போட்டு இதை வேக வச்சு தாளிச்சிருவாங்க. அப்புறம் மிளகாத்தூள் வச்சு இந்த கறி குழம்புலாம் செய்வாங்க இல்லையா, காரக்குழம்பு, அது மாதிரி செஞ்சுருவாங்கங்க. அந்த கிழங்கு போட்டால் அது வேகும் போதே ஒரு வாசனை வரும் பாருங்க, கம கமன்னு இருக்கும். அதை எடுத்து இட்லி தோசை அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்கங்க. இங்கே வந்து நான் செய்கிறேன், ஆசையாக சாப்பிடுதுங்க, அப்புறமா வச்சுருதுங்க. எங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மிச்ச க உருளைக்கிழங்கு இதை விட இந்த கிழங்கு ரொம்ப பிடிக்குங்க அவங்களுக்கும். குழம்பு வச்சுட்டு இட்லி வச்சா சாப்பிடுவாங்க, தோசை வச்சா சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்களேன், வாங்கி வச்சுட்டேன். ஆசையாக நிறைய வாங்கி வச்சுட்டேன்னா அது மூஞ்சில அடிச்சிரும்ல. சரி கொஞ்சம் போக போக அப்படியே செஞ்சுக்கலாம். உணர வச்சுருக்கேன். உணர வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். ஏன்னா மித்த க கிழங்குனா அழுகி போயிடும், இது அழுகாது, காஞ்சி தான் போயிடும். காயாமல் தண்ணி தெளித்து இது பண்ணணும். இப்படி வச்சுட்டு செய்யலான்னு பாருங்களேன். நீங்கள் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். பாய்.